எங்க ஓட்டில ஃபர்ஸ்ட் இன்சார்ஜ் யார் இருந்தாங்கன்னா ஒரு சிஸ்டர் இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அவங்க நடந்து கொள்றத பார்த்தா எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா கோவப்படுவாங்க. ஏன்னா அவ்வளோ கடினமா நடத்துவாங்க. அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி நடந்துக்குவாங்க. அது சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்குவாங்க. ஏதாவது ஒரு திங்ஸ் இல்லைன்னா அவ்வளோ கடினமா நடத்துவாங்க. அப்போ அதே மாதிரி கேஸ் இல்லைன்னா கூட என்ன பண்ண மாட்டாங்கன்னா உட்காரவே விட மாட்டாங்க. அவ்வளோ கடினமா நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாம கிறிஸ்மஸ்க்கு எனக்கு லீவ் வேணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு தனியாக தருவாங்க. ஆலயத்துக்கு போகணும்னா தனியாக தருவாங்க. அப்போ ஒவ்வொன்றிலையும் அவங்க என்னன்னா நடந்து கொள்கிற முறை வந்து மாறிக்கொண்டே இருக்கும். இதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா முறை அப்படின்னு சொல்றோம். அவங்க கடினமா நடத்துனனால தான் பாதி பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கேருந்தே போயிட்டாங்க. ஆனா அதுல நின்ன எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னா உயர்வா இருக்காங்க. அப்போ கடினமா அணுகுறாங்க அப்படின்னா நடந்து கொள்ளுறாங்கன்னா ஒரு உயர்வு நமக்கு இருக்கு.